ஹலோ மக்களே, welcome to Sri Garden Needs. நான் Sripriya Ganesh. ஸோ இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் இந்த போட்ட விதைகள் எல்லாம் நம்ம ஆடிப்பட்டத்துக்கு போட்டோம் இல்லையா, ஸோ அந்த விதைகள் எல்லாம் எப்படி முளைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இந்த விதைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், இந்த விதைகள் எல்லாமே நான் வந்து விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு. எல்லாமே நாட்டு விதைகள் தான். உங்களுக்கும் இந்த மாதிரி நாட்டு விதைகள் தேவை அப்படின்னாக்க இங்கே டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இப்போ என்னென்ன விதைகள்லாம் நம்ம போட்டிருக்கோம், எப்படிலாம் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில் வீடியோ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இது ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி. இது வந்து நாட்டு தக்காளி போட்டு எல்லாமே நல்லா வந்திருக்கு. இதையும் மற்ற இடத்துக்கும் நம்ம வந்து மாற்றி வச்சாச்சு. ஸோ இதுவும் நாட்டு விதை தக்காளி இது. அதே போல் இதுவும் அப்படிதான். இது ரெண்டு விதமான தக்காளி, லைபீரியன் தக்காளி இது ஒன்று, இது வந்து டோஹோ தக்காளி. ஸோ இதுவும் விதைகள் போட்டு பாருங்கள், நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த விதைகள் எல்லாமே நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு நல்லா வருது அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து நான் சேல்க்கே நான் வந்து கொடுக்குறேன். ஸோ அது வந்து கன்ஃபார்ம் தான், எல்லா விதைகளுமே வந்து நல்லாவே முளைப்பு திறன் இருக்குது. ஸோ அதனால் டெஃபினட்டாக நீங்கள் வந்து ரொம்ப தாராளமாக நீங்கள் வந்து வாங்கலாம். இதெல்லாம் வந்து பூச்செடி, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் பூக்கள்லாம் இப்போ பூக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ இதுவுமே உங்களுக்கு பூச்செடி. இந்த விதைகளும் நம்மள்கிட்ட இருக்குது. இது ஸோ இன்றைக்கி வந்து இது எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரெயின் லில்லியா, கொஞ்சம் மழை வந்தாலே போதும், இது வந்து அவ்வளோ அழகாக உங்களுக்கு வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து அவரை. ஸோ அவரை போட்டுமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அவரை வந்திருக்கு. இது வந்து பீர்க்கன். ஸோ பீர்க்கனும் நம்ம விதைகள் போட்டு நிறையா வந்து பூக்களுமே உங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சாச்சு. ஸோ எனக்கு வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே வந்து பூக்கள் மட்டும்தான் வச்சுருக்கேன். இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பூச்செடி இருக்குது. அப்புறம் கொஞ்சம் நடுப்புற வந்து காய்கறியும் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியகாந்தி அழகாக பூத்திருக்கு பாருங்கள். சூரியகாந்தி இனிமேல் தான் மொட்டு வந்திருக்கு, பூ இனிமேல் தான் வரும். மல்லி. ஸோ மல்லி இந்த சீசன்லேயும் உங்களுக்கு மல்லி வந்து நிறையா பூ வந்து இருக்குது. ஸோ இது வந்து மல்லி. அப்புறம் நமக்கு தெரியும், இந்த புத்தாவை சுற்றி நான் வந்து போகன் வில்லா தான் வச்சுருக்கேன். அதுவுமே பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து போகன் வில்லா. அந்த ஆர்ச்சில் வந்து மல்லியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அல்மெண்டா, க்ரீப்பர் அல்மெண்டா. அப்புறம் நம்ம இந்த சைடு வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா காய்கறி தான். இந்த இடம் ஃபுல்லாகவே ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் நான் காய்கறி தான் வச்சுருக்கேன். இது வந்து அவரை, கொடி அவரை. ஸோ எவ்வளோ அழகாக மேலே ஃபுல்லாக படர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த பூ வந்து இப்போ காயும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த கொடி அவரை பச்சையுமே நம்மள்கிட்ட வந்து விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு யார் யாருக்கு வேணுமோ நீங்கள் இங்கே இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் கால் ப மெசேஜ் மட்டும் வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க, என்னென்ன விதைகள் வேணும்னு நான் உங்களுக்கு லிஸ்ட்டு அனுப்பிச்சிடுறேன். அதுலேருந்து உங்களுக்கு என்ன விதை வேணுமோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அவரை தான். சாரி, இது வந்து காராமணி.
காராமணி விதை எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். பூலேருந்து எப்படி அழகாக வந்திருக்கு சின்னதாக. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செடி காராமணி. இது பாருங்கள், செடி காராமணி நம்மள்கிட்ட விதை இருக்குது. செடியிலே எவ்வளோ அழகாக எவ்வளோ காய் வந்திருக்கு பாருங்களேன். பாருங்க, செடி காராமணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் எவ்வளோ காய் பாருங்கள். இதுக்கு கொடி இல்லை, கொடி எனக்கு போடுறதுக்கு இடம் இல்லை, பந்தல் தான் இருக்குது அப்படின்னாக்க நம்மள்கிட்ட செடி அவரே இருக்குது, செடி காராமணி இருக்குது, நீங்கள் அதை வந்து வாங்கிக்கலாம். அப்புறம் இது வந்து சொரக்காய். சொரக்காய் செடியும் நல்லா மேலே போயிட்டுருக்கு. ஸோ புடலங்காவும் காயெல்லாம் வர ஆரம்பிச்சாச்சு. இது சொரக்காலேயே பார்த்தீங்கன்னாக்கா மூணு வெரைட்டி போட்டேன். ஸோ மூணுமே உங்களுக்கு வந்து வந்துருச்சு. இதெல்லாம் வந்து பாகல், பாகல்லாம் போட்டு அதுவுமே நிறைய காய் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பார்த்தாலே தெரியும். ஸோ ஃபுல்லாக காய் தான். எல்லாம் அறுவடை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. பாருங்க பாவக்காய் மிதி பாகல் இது. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெண்டை அண்டு கொத்தவரை. ஸோ இது எல்லாமே நம்ம போட்ட விதை எல்லாமே ரொம்ப சூப்பராக முளைச்சிருக்குங்க. நல்ல தரமான விதை. ஸோ அதனால தான் உங்களுக்கு கேரண்டியாக என்னால் சொல்ல முடியும் விதைகள்லாம் வந்து நல்ல தரமாக இருக்குது அப்படின்னு. இதுவுமே வந்து அவரையிலே வந்து நிறைய வெரைட்டி அவரை இருந்தது. அது எல்லாமே இப்போ நான் வந்து போட்டிருக்கேன். கொடி அவரையிலே கொடி ப பட்டை அவரை, அதுக்கப்புறம் வந்து இந்த சேப்பு கலரில் இருக்கும் இல்லையா அந்த அவரை, டபுள் ஷேடில் இருக்கிற அவரை. ஸோ அது எல்லாமே நம்ம போட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீட்ட புடலை, நீட்ட புடலை விதை போட்டுமே அதுவும் வந்து நல்லா இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. இது விதை போட்டு இப்போ தான் வந்துட்டுருக்கு. அப்புறம் இதுவும் வந்து அவரை தான். நான் நிறைய வெரைட்டி சொன்னேன் இல்லையா, இது வந்து அவரை. இது வந்து குட்டை புடலை, அதுவும் வந்துட்டுருக்கு. குட்டை புடலை போட்டேன் இல்லையா, அதுவும் வந்துட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெண்டைக்காய். ஸோ வெண்டைக்காய்லாம் எவ்வளோ காய் தெரியுமா, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இது பாருங்கள் பூ வந்தாச்சு. இது பாருங்கள் காய். அதுதான் எல்லாம் அறுவடை கொஞ்சம் நம்ம விட்டோம் அப்படின்னா முத்திடும். ஸோ இது வந்து வெண்டைக்காய். இந்த இது ஃபுல்லாகவே நான் வந்து இந்த ரெண்டு இதில் வந்து வெண்டைக்காய் தான் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு பாக்ஸில் வந்து வெண்டைக்காய் போட்டிருக்கேன். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து பாவக்காய், நீட்ட பாகல். ஸோ இதுவுமே போட்டு நல்லா காய் வந்துட்டுருக்கு. இதுவும் ஒரு டைப் ஆஃப் இது தான், அவரைக்காய் தான். அவரைக்காயும் பாருங்கள்.
அப்புறம் இது வந்து தக்காளி. ஸோ இதுவும் போட்டு நல்லா வந்துட்டுருக்கு. இதெல்லாம் நம்ம நாற்று போட்டு வச்சுருந்தோம். இது வந்து காசி தக்காளி, அதுதான் நான் இந்த இடத்துல போட்டிருக்கேன். இது வந்து காசி தக்காளி இதெல்லாம். ஸோ இதாங்க நம்ம வந்து விதை போட்டு விதைகள் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கும் வந்து விதைகள் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஸ்ரீ கார்டன் நீட்ஸை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கொரியர் மூலமாக விதைகள் வந்து அனுப்பி வைக்கப்படும். இது வரைக்கும் என்னோட சேனல் ஸ்ரீ கார்டன் நீட்ஸை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களை வந்து ஒரு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, happy gardening.